Reports Now நேயர்களுக்கு வணக்கம். thiruparankundram, குன்றுதோறும் முருகன் என்பது தமிழர் வணக்கம். அகநானூறு பாடல் இன்றைக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையதான பாடல் நூற்றி நாற்பத்தி ஒன்று கூறுகிறது. கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று விளக்கு ஏற்றப்படும், வீடு இல்லம் தோறும் கோயில்கள் தோறும் என்பது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தொடரும் ஒரு வழக்கமாக இருக்கிறது. thiruparankundram என்பது முருகனுக்கும் தெய்வ யானைக்கும் திருமணம் நடந்த இடம் என்பதாக திருமுருகாற்றுப்படை கூறுகிறது. அதாவது முருகனின் ஆற்றுப்படை வீடுகளில் முதலாம் படை வீடு திருக்க thiruparankundram. அந்த முருகன் தெய்வ யானை திருமணம் நடந்ததால் அதை பார்ப்பதற்கு தேவர்கள் அனைவரும் மற்ற கடவுளர்கள் அனைவரும் வந்ததால் இது கைலாய மலைக்கு இணையமா இணையானது என்றும் சங்க இலக்கியங்கள் கொடுத்து இமயமும் புதியமும் ஒன்றே என்று வரும். இப்படிப்பட்ட அந்த புனிதமான மலை, அந்த மலை மீது விளக்கு விளக்கு தூண் மீது உச்சியில் உள்ள விளக்கு தூண் மீது ஏற்றும் வழக்கம் இருந்தது. ஆனால் ஒரு இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த உச்சியில் இருந்த ஒரு க மண்டபம் தர்கா என மாற்றப்பட்டு அதிலிருந்து ஐம்பது மீட்டருக்கு பக்கத்தில் இருந்த தூணில் ஏற்றும் பழக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலிருந்து நிறுத்தப்பட்டுள்ளது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல ஒரு வழக்கு வருதுங்க. தர்காக்கு எது சொந்தம், கோயிலுக்கு என்ன சொந்தம்னு வழக்கு வந்தப்ப கீழ் நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, தர்கா பகுதி தர்காக்கு சொந்தம், மீதியெல்லாம் கோயிலுக்குன்னு. ஆனால் அன்னைக்கு இருந்த ஆங்கிலேய ஆட்சி கேஸ் போட அவங்க என்ன சொல்லிட்டாங்க, கோயில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு அன்னைக்கு ஹைகோர்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல கோயில் கோயிலுக்கு சொந்தம், தர்கா தர்காவுக்கு சொந்தம், மீதி எல்லாம் அரசுக்கு சொந்தம் அப்படின்னாங்க. இதை எதிர்த்து கோவில் சார்பாக தேவஸ்தானம் போன பொழுது அவங்க முழு ரெக்கார்டை எடுக்கிறாங்க. மதுரா ஜெர்னல்னு ஒன்று இருந்தது, அந்த புக்கை எடுக்கிறாங்க. அதை தவிர அன்னைக்கு ஏஎஸ்ஐயை கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து மேலும் பல ரெக்கார்டை எடுக்கிறாங்க. அப்போ என்னடான்னா thiruparankundramத்தில் உங்களுக்கு ட்ரெயின் போடுறதுக்கு தண்டவாளம் போடுறதுக்காக அந்த தண்டவாள கற்களுக்காக பாறையை உடைக்கணும்னு கேட்குறப்ப பர்மிஷன் கோயிலில் தான் கேட்டிருக்காங்க. சில மரங்களை வெட்டணுங்கிறப்ப கோயிலில் தான் அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மலை முழுவதுமே கோவிலுக்கு சொந்தம். இன்னும் சொல்லப்போனால் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் அது தூரத்துல இருந்து பார்த்தா சிவலிங்கம் போல இருக்கும், அந்த மலையையே வழிபடுவார்கள் அப்படின்ட்டும். அந்த கோவில் கீழே இருக்கிற முருகன் கோவில் என்பது குடவரை கோயில். அந்த முருகனுமே ம கல்லை குடைந்தவர், அந்த மலையை குடைந்து சிவ முருகன் உருவாக்கப்பட்டிருப்பார். அதாவது தனி விக்கிரகம் கிடையாது, அதுக்கு பிரதட்சணமும் கிடையாது. அந்த முருகரை நீங்கள் பிரதட்சணம் பண்ணி வரணும்னா நாலு மாட வீதியை சுத்தி வரணும். அதனால் மலையும் மாட வீதிகளும் கோவிலுக்கு சொந்தம். அந்த மலை மீது இதுக்கு தனியா மேலே போறதுக்கு உச்சி போறதுக்கு படி இருக்கு. அந்த படியையும் அந்த தர்காவும் அதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன சமவெளி மாதிரி நெல்லித்தோப்பு, இந்த மூணும் தர்காவுக்கு சொந்தம். ஆனால் தர்காவினர் அன்னைக்கு என்ன மாதிரி இருக்கோ அதில் எந்த விதமான அடிஷ்னல் கட்டிங் புதிதாக கட்டுமானமோ எதுவும் செய்யாமல் தேவஸ்தானம் அப்ஜெக்ஷன் செய்யாத வகையில் உங்கள் தொழுகையை செய்து வாருங்கள் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு லண்டன் பிரிவியூ கவுன்சில் தீர்ப்புங்க. இன்னும் சொல்ல போனா சங்க இலக்கியத்துல பரிபாடல், ஐ மீன் இந்த மேல இருக்கிறது காசி விஸ்வநாதர் கோவில், கீழே இருக்கிறது முருகன், மேல இருக்கிறதும் குடவரை கோவில் தான். அதற்கும் தாண்டி அங்க சமண குகைகள் இருக்கு, அங்குல சில இது தமிழ் பிராமி கல்வெட்டுகளும் இருக்கு. இப்படி இருக்கிற இடத்துல ஒரு தர்கா வந்துடுச்சு, அவர்கள் வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் திடீர்னு இன்னொன்னு அந்த இதுல ப பரிபாடல்ல என்ன சொல்றாங்கன்னா, அந்த கோவில்ல ஒரு எழுத்து மண்டபம் இருக்கு, அதுல புராணங்கள் வரையப்பட்டிருக்கும், அதுல ஒரு படத்தை பார்த்துட்டு மக்கள் சொல்லுவாங்களாம், இது பாரு, இது ரதி மன்மதன், இது ம மன்மதன் அம்பு விடுறா, இது க விடுறான்னு காட்டுவாங்களாம். இன்னொரு படத்தை பார்த்துட்டு அங்க ஒரு பூனையும் பக்கத்துல ஒரு பெண்ணும் இருப்பாங்க, இது பூனை இல்லை இந்திரன். இந்த இடத்துல பூனைங்கிறதுக்கு பூசைங்கிற வார்த்தையை போட்டிருப்பாங்க. பூசை என்ற வார்த்தைக்கு பூனை என்ற பொருளில் சங்க இலக்கியத்தில் இருக்கிறது. ஸோ இது பூனை இல்லை, இந்திரன் முனிவரின் மனைவியை அடைய விரும்பிய பொழுது சபிக்கப்பட்டதால் பூனையானான்னு மக்கள் சொல்லுவாங்கன்னு thiruparankundram மலையை பத்தி பரிபாடல் சொல்லுது. அப்படி ஒரு பெரிய கோவிலாக இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருடங்கள் முன்பாலிருந்து தொடர்கிறது. தேவாரத்தில் மூவர் முதலிகள் பாடியுள்ள பாடல், கல்வெட்டுகள் பத்தாம் நூற்றாண்டிலிருந்து இருக்கு. இப்படிப்பட்ட இடத்தில் திடீர்னு ஒரு கும்பல், அதாவது ஜ ஜனவரி மாதம் கந்தூரின்னு வருஷத்துக்கு வர்றப்ப அந்த தர்கா சார்பாக ஒரு போஸ்டர் வைக்கிறாங்க. அதுல பலி கொடுக்க விரும்புவோர் இது ஆடு கோழி கொடுக்கலாம்னு எழுதுறாங்க. உடனே ஊர் மக்கள் அப்ஜெக்ட் பண்றாங்க, என்னையா நம்ம ஊர்ல தர்கால இந்த வழக்கம் கிடையாதுன்னு தர்கா நீக்கிட்டாங்க. ஆனால் திமுகவை சேர்ந்த அந்த கூட்டணி எம்எல்ஏ மானாமதுரையை சேர்ந்தவர் வந்துட்டு அவர் வந்து கூட்டி கூட்டி விடுறார். அதற்கப்புறம் அடிப்படைவாத பேன் செய்யப்பட்ட பிஎஃப்ஐயின் இந்த பிரிவு அரசியல் பிரிவு எஸ்டிபிஐல இருந்து ஒரு ஒருத்தர் வந்துட்டு ஆடு கோழி எடுத்துட்டு வர்றார். அன்றைக்கு போலீசால் தடுக்கப்பட்டு இந்த ஊர்ல மலை மேல ஒரு தர்கா இருக்கு, மலைக்கு கீழே முஸ்லீம் பேட்டைன்னு ஒரு தர்கா இருக்கு. கீழே மட்டுமே கந்தூரி அன்னைக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற மண்டபத்துல தான் கொடுப்பாங்க, ரெண்டு இடத்துலயும் கொடுக்குற வழக்கம் கிடையாதுன்னு சொல்றாங்க. இது நடந்து நாலு நாள் கழிச்சு திமுக கூட்டணி எம்பி நவாஸ்கனி வந்து அங்க என்வி சாப்பிட்ட பிறகு மக்கள் பெரிதாக குரல் எழுப்ப பீஸ் கமிட்டின்னு போட கலெக்டர் வந்து கொடுக்கிற ரெக்கார்டு படியாக அந்த ஊர்ல பலி கொடுக்கும் வழக்கம் மேலேயும் கிடையாது, கீழே முஸ்லீம் பேட்டையில் தனியார் மண்டபத்துல மாத்திரம்தான் கொடுப்பாங்கன்னு தெளிவா சொல்லி. இதை தாண்டி நான்வெஜ்ஜும் மலை மேல சாப்பிடக்கூடாது. ஏன்னா மேல இருக்கிறது பொய்கை சுனை, அந்த சுனையிலிருந்து தான் எடுத்து சிவ அந்த காசி விஸ்வநாதருக்கு தினந்தோறும் அபிஷேகம் செய்கிறது. யாராவது சாப்பிட்டுட்டு அதை எடுத்து பருந்துகளோ காக்கையோ எடுத்து போட்டாங்கன்னா அது கெட்டு போயிடும். அதனால ஊர் மக்கள் கொடுக்க மாட்டாங்க. இது எல்லாம் சொல்லியாச்சு. இதன் பிறகாக தீபம் ஏற்றுதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அந்த மலை கோவிலுக்கு சொந்தமில்லை என்ற காலகட்டத்தில் மலையில ஏத்தாம நடுவுல நடுமலையில இருக்கிற அந்த உச்சி பிள்ளையாருங்கிற தூண்ல ஏத்துனாங்க. அந்த தூணிலேயே ஒரு கல்வெட்டு இருக்கு. Tamil Nadu அரசு வெளியிட்டுள்ள thiruparankundramங்கிற புத்தகத்துல பக்கம் நூத்தி இருபத்தி ஒன்பதுல இந்த தூணில் புண்ணியத்தாருக்காக ஊர்க்காரர் யார் வேண்டுமானாலும் ஏற்றலாம் என்று. புண்ணிய புண்ணியத்தார்னு சொன்னால் இறந்தவர்கள், அமரர்கள்னு அர்த்தம். ஸோ அது ஒரு மோட்ச தீபத்தூண். அப்ப தீபம் ஏத்துற தூண் மேலே இருக்கு. நேற்று வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த தூண் வந்து சர்வே கல்லுன்னாங்க. அந்த சர்வே பண்ணின புத்தகங்களை எடுத்து பார்த்தால் அந்த மலை மீது பாறையின் மேல் நாங்கள் வட்டமும் சதுரமும் என்று இரண்டு மார்க்கிங் பண்ணியிருக்கோம். தர்காலேருந்து இத்தனை தூரத்துலன்னு அந்த இடத்தில் தெளிவாக அந்த மார்க்கிங் கடை அடையாளப்பட்டு இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு ஹைகோர்ட்ல சொன்னதாக தற்பொழுது வர்ற ஸ்க்ரோல் மெசேஜ் படியாக அந்த தீபத்தூண் அங்க இருக்கிற தீபத்தூண் தான் அது. ஆனா கார்த்திகை தீபம் ஏத்துறது இல்ல, சமணர்கள் ராத்திரி உட்கார்ந்து பேசுறதுக்கு விளக்கேத்திக்கிறதுக்கான தூணுன்றாங்க. ஐயா, சமணர்கள் விளக்கே ஏற்ற மாட்டார்கள். விளக்கு ஏற்றினால், அதாவது தீவிர துறவு கொண்ட சமணர்கள் கா ஆறு மணிக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு ஒதுங்கிடுவார்கள். விளக்கேற்றினா அதுல விட்டில் பூச்சிகள் மற்றவை விழுந்து சாத்திரும். அதாவது சமணர்களை பற்றி சொல்வதென்றால் சங்க இலக்கியம்லாம் சொல்றது என்னன்னா, அவர்கள் பல் தேய்க்க மாட்டார்கள், குளிக்க மாட்டார்கள், அதனால அதனால அதே போல இர விளக்கேற்ற மாட்டார்கள். போய் இப்ப இது தீபத்தூண்னு இன்னைக்கு சொல்லிட்டீங்க, அப்புறம் இன்னைக்கு நேற்று வரைக்கும் சர்வே தூண்னீங்க. இதே மாதிரி பொய்களை அயோத்தியில் சொல்லி அயோத்தி தீர்ப்பிலேயே பேராசிரியர்கள் என்று சொன்னவர்கள் இப்படிப்பட்ட விஷயத்தில் பொய் பேசினார்கள். இப்ப நீங்களே இன்னைக்கு மாத்துறீங்க. சி, பக்தர்கள் நம்பிக்கை என்பது மிக மிக தீவிரமானது. இது மிக தெளிவான ஆதாரங்கள் கொண்டது. சங்க இலக்கியமாக இருக்கட்டும், அகநானூறு, மதுரை காஞ்சி, பரிபாடல், இன்னும் முத திருமுருகாற்றுப்படை, இவை அனைத்திலும் thiruparankundram பேசப்படுகிறது. தேவாரத்தில் உள்ளது. இதை தாண்டி கல்வெட்டுகள் பத்தாம் நூற்றாண்டுலேருந்து இருக்கு. இதை இப்படி இருக்கிற ஒரு இடத்தில் வேண்டுமென்றே மக்களை கலவரப்படுத்தி ஒரு பாரம்பரியத்தை தடுப்பதற்கு, அதுவும் இந்து அறநிலைத்துறை சார்பாக வழக்கு போடுறீங்க. இதை தாண்டி thiruparankundram ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி மூணுல இருந்து கிட்டத்தட்ட ஒன்னே கால் கோடி ரூபாய் பார்க் மெயின்டெனன்ஸ் எடுத்ததாக ஆர்டிஐ சொல்றது. என்ன பார்க்கு, என்ன மெயின்டைன் பண்றீங்க? அங்க கோவில்களை நிர்வாகம் செய்ய வேண்டியது அறங்காவலர்கள் மட்டுமே. அந்தந்த ஊர்ல இருக்கிற அந்தந்த சம்பிரதாயத்தை சேர்ந்த பெரியவர்களாக அஞ்சு பேரை போடணும். அதுல ஒருத்தர் பெண்ணாக இருக்கணும், ஒருத்தர் பட்டியல் ஜாதியாக இருக்கணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது சட்டம் சொல்லுது. நீங்க அறங்காவலர்களை தேர்ந்தெடுக்காம அரசு ஊழியர்கள் ஈவோன்னு போட்டுட்டு அவர்கள் முடிப்ப முடிவெடுப்பது தக்கார்னு போடுறது, இதெல்லாம் சட்டவிரோதம்னு பல தீர்ப்பு எடுத்தால் இப்ப அந்த கோயில் பணத்தை எடுத்து கோயில்ல ஒரு விழா நடத்தக்கூடாதுன்னு வழக்கு போடுறீங்க. தீர்ப்பை தீர்ப்பை நிறைவேற்றாது அதை எதிர்த்தாலும் அந்த நீதிபதியை விமர்சித்து பல அவதூறுகள் செய்கிறீங்க. இதையெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. சரி, நம்முடைய இரண்டாயிரம் வருட தமிழ் வழக்கப்படியாக அங்கே விளக்கு ஏற்றப்பட வேண்டும். ஒவ்வொரு மாதமும் கிருத்திகைன்னு சொன்னா எல்லா முருகன் கோயிலும் பக்தர்கள் போய் விளக்கேற்றுவாங்க, அர்ச்சனை அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ அடுத்த கார்த்திகை கிருத்திகை அன்னைக்கு அந்த மலையில அந்த தூண்ல ஏற்றணும். அதை விட்டு வேண்டுமென்றே வீண் பிடிவாதம் செய்து மக்களை, அதாவது நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றல. நீங்க ஒரு சின்ன வாக்குறுதி சொன்னா நாங்க வந்தா உங்களுடைய வீட்டுக்கான டிவி கனெக்ஷனுக்கு நூறுரூவால கொடுப்போம். நீங்கள் இன்றைக்கி ஐநூறுரூவா ஆகுது, முந்நூற்றி இரநூத்தி அறுபதுலேருந்து முந்நூறுரூவா ஆகுது. அதை தவிர ஸ்போர்ட்ஸ் சேனல் வேணும், ஓடிடி வேணும்னா எக்ஸ்ட்ரா நானூறுலேருந்து ஐநூறுரூவா ஆகுது. இது ஒரு ஒரு வீட்டுக்கும் ஆகுது. அதை தாண்டி அடுத்தது நம்ம வாக்குறுதி இரநூத்தி அறுபதுன்னு எடுத்தால் நீங்கள்லாம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கரண்ட் பில் எடுக்கிறதுனால உங்களுக்கு அதிகமாகுது, ஸ்லாபு மாறுது. நாங்கள் வந்தால் மாதம் மாதம் எடுப்போம், எடுத்தால் வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா மிச்சமாகும். நாங்கள் என் வீட்டுக்கு ச ஒரு மினி சி டூ டூ பெட்ரூம்க்கு எழுநூற்றம்பது ரூபா கட்டின இடத்துல இன்றைக்கி ரெண்டாயிரத்தி எழுநூ ஐநூறுரூவாய்க்கு குறையாமல் போகுது. இப்படி ஒன்றொன்றையும் மக்கள் பார்க்குறாங்க. ஸோ நீங்கள் என்ன செஞ்சீங்க, என்ன கொடுத்தீங்கன்னு கேட்டால் அதை சொல்கிறதுக்கு பதிலாக இப்படி தமிழருடைய பாரம்பரிய தீபம் ஏற்றுவதை தடுத்து ஒரு சிறுபான்மை சமூகத்திற்கு ஆதரவாக மதவெறி தூண்டப்படுகிறதா? மக்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சங்க தமிழனுடைய பாரம்பரியம் காப்பாற்ற வேண்டும், வளர்ச்சி வேண்டும். எனவே இந்த மதவெறிகளை விட்டு அரசாங்கம் உடனடியாக அங்கு தீபம் ஏற்றணும். மக்கள் அனைவரும் எல்லோரும் சேர்ந்த, இதுல தமிழர்கள் மட்டுமல்லாமல் அந்நிய மதத்தைச் சேர்ந்தவர்களும் வந்து நம்மோடு கலந்து கொள்ளலாம். இது எல்லோரும் கலந்து கொள்ளும் விழாவாக அமைந்து தமிழக அரசே அதை இந்து அறநிலைத்துறை கோவில் சார்பாக ஏற்றணும் என்று கேட்டுக்கிறேன்.